கருங்காலி போட்டால் டிவோர்ஸ் ஆகுறதுக்கு காரணம் வந்து அந்த கருங்காலியை நம்ம இப்போ இன்னைக்கு காலைல கூட ஒரு விவாதம் நடந்துச்சு. என்னுடைய இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு குரூப் ஆரம்பிக்கிறப்ப அதில் பழைய ஜோசியர்களோட போகிறப்ப சில விவாதங்கள் என்ன கேட்குறாங்கன்னா, என்னுடைய பழைய வீடியோக்குள்ளே நான் வந்து சாய்பாபா வழிபடுறவங்க டிவோர்ஸ் ஆயிடுவாங்க, லேடிஸ் வழிபட்டா அவங்களுக்கு வந்து கடன் வரும், நோய்கள் வரும்னு பேசியிருக்கிறேன். அப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, இது எப்படி அப்போ சாய்பாபா வந்து அவ்வளோ இதானவரா, அவர் எவ்வளோ தீர்க்கமானவர் தெரியுமா? அவர் நான் வந்து சாய்பாபா சொல்லலை சார், சாய்பாபாவுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்? நான் சொல்லுவது உங்கள் ஜாதகத்தில் இந்த பெயர்கள் இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் இந்த மாதிரி நபர்களோட நீங்கள் உங்களுக்கு தொடர்பு வரும்னு சொல்கிறேன். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ என் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் ராகுவும் இருக்குது அப்படின்னா என்னையே அறியாமல் நான் இந்த சூழலில் வாழும்போது சாயின்ற பேரோட நான் லிங்க் ஆவேன். நான் சாயின்றதை கும்பிடலாம், இல்லை என் பையனுக்கு சாயின்னு பேர் வைக்கலாம், இல்லைன்னா என்னுடைய ஹெட் ஆஃபீஸ் என்னுடைய தலைமை அதிகாரி வந்து சாயின்னு ஒருத்தர் வரலாம், இல்லைன்னா என்னுடைய தெரு பேரை மாற்றி சாயி தெருன்னு பேர் வைக்கலாம். நான் சொல்றது புரியுங்களா? சாய்பாபா அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வச்சு அதில் போய் என்னை சேர்க்கலாம். அப்போ என்னையே அறியாமல் என்னுடைய சிஸ்டம், என்னுடைய லைஃப் வந்து அந்த பக்கம் போகும்பொழுது இது ஒரு சிம்டம்ஸாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு இது நடக்கும்னு சொல்கிறோம். நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதை தவிர்க்கவோ இல்லைன்னா நம்ம வேற மாதிரி ட்ராக் எடுக்கவோ முடியாது. விதி இருந்தால் அப்போ என்ன கேட்குறேன், அப்போ சாயை தவிர்த்துட்டா நான் நல்லா வந்துடுவேன்னா அவர் கேட்குறாரு. அது ஓன் விதி. நான் சொல்கிறது இதை நீ இது உன்னுடைய சிந்தனைகளுக்குள்ளே வரும்போதும் உன்னை சுற்றி நடக்கும் பொழுதும் உன்னுடைய ஜாதகத்தில் கூடிய செவ்வாய் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிம்டம்ஸ். அப்போ இது மாதிரி அந்த கருங்காலி மாலைங்கிறது ஒரு சிம்டம்ஸ். அப்போ கருங்காலி மாலை போட்டதுனால நீங்கள் கெட்டு போக போகிறதில்ல, நீங்கள் கெட்டு போக போகிறீங்கன்றதை கருங்காலி மாலை விவரிக்குது. அப்போ யாரெல்லாம் அந்த கருங்காலி மாலை எடுக்கிறாங்களோ அவங்க ஜாதகத்தில் கூடிய சனி ராகு இந்த காம்பினேஷன் ஆக்டிவேஷன் ஆக ஆரம்பிக்கும்.